கார்த்தி ரேவதி சீரியல் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, பிசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாட்டி இருக்காங்களா, பரமேஸ்வரி பாட்டி, அவங்க சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன எவ்வளோ சோதனைகளை எங்களுக்கு கொடுப்ப, வெற்றிங்கிறது எட்டாத கனியாகவே இருக்கே, நாங்கள் அப்படி என்னதான் பாவம் பண்ணோம், நாங்கள் என்ன எல்லாரும் மாதிரியும் நிம்மதியான வாழ்க்கையாக வந்து கேட்குறோம், சண்டை சச்சரவு இல்லாத அமைதியான வாழ்க்கை தானே கேட்குறோம், எட்டாத இடத்துக்கு போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி, என்ன சோதனை கொடுத்து பார்க்குறியா, சரி அதை எவ்வளோ கஷ்டத்தை தான் எங்களுக்கு கொடுப்ப, அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் உன்னை பார்க்கணும் அவ்வளோதானே, நான் தீச்சட்டி ஏந்துறேன், அந்த கஷ்டத்தை நான் ஏற்றுக்கிறேன், நீ என் பேத்தியை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கன்னு சாமிக்கிட்ட சண்டை போட்டுட்ருக்காங்க நம்ம பரமேஸ்வரி. ஒரு பக்கம் கோயிலில் இருக்கிற எல்லாருக்கும் அன்னதானம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொடுக்கும்போது எதுக்காக கொடுக்குறீங்கன்னு ரேவதி அம்மா கிட்ட எல்லாரும் வந்து கேட்ட உடனே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ரேவதி குணமாகணும், ரேவதி குணமாகணும்னு சின்ன பசங்க எல்லாரும் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கடவுளே எந்த கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு கொடுக்காதீங்க, அவங்க சீக்கிரம் வந்து பழையபடி ஆகணும், போதும் கஷ்டம் கொடுத்த வரைக்கும் அப்படின்னு அந்த இடத்துல சின்ன பசங்களும் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே நெகிழ்ச்சி அடையிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் பாத்தியா ஈஸ்வரி, குட்டி பசங்கள்லாம் எவ்வளோ ஒற்றுமையாக ஆனந்தமாக இருக்காங்க. ஒற்றுமையாக நம்ம பிரார்த்தனை செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கான பலனே வேற, நீ தான் கேட்க மாட்டேங்கிற, விடுங்க நிச்சயம் நம்ம பொண்ணு ஏஞ்சி வந்துடுவா, எல்லாரும் ஒரு பக்கம் அவங்கவுங்க கஷ்டத்தை வந்து சுமந்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி என்ன பாட்டி நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி துர்கா, ரோஹிணி, சுவாதி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. நான் ரேவதிக்காக தீச்சட்டி எடுக்கலான் இருக்கேன், நானும் எடுக்கிறேன் பாட்டி அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நீ எடுத்தால் சரி வராதுமா. இல்லை பாட்டி, எனக்காக நீங்கள் எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, அப்படி இருக்கும்போது என் தங்கச்சிக்காக நான் மூத்தவளாக இருந்து கடமையை செய்கிறது தானே நல்லா இருக்கும். அம்மா ஒரு பக்கம் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அம்மாவும் அப்பாவும், இந்த பக்கம் நீங்கள் தீச்சட்டி ஏந்துறீங்க. அப்படி இருக்கும்போது ஈஸ்வரியோட மூத்த மகளாக இருக்கிறேன்னா என் தங்கைக்காக ஏதாவது செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் தீச்சட்டி எடுக்கிறதுக்காக குருக்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மூணு பேருமே வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் சாமியை நல்லா வந்து வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பானை வேப்பலை இதெல்லாம் வச்சு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிடுறாரு. அந்த இடத்துல சாமியை நல்லா வந்து கும்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஆர்த்தி காட்டி அப்படியே ஆசீர்வாதம் பண்ணினதுக்கப்புறமேட்டுக்கு கையில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே ஒவ்வொரு பானையையும் ஒவ்வொரு ஆள் வந்து எடுத்து கையில் வச்சுக்கிறாங்க. பார்த்து அடிமேல் அடி வச்சு பொறுமையாக வரணும், எதுவும் பாத்திரத்தை கீழே கீழே போட்டு உடச்சிடாதீங்க, அது சரிப்பட்டு வராது. நீங்கள் வேண்டிய காரியம் நிறைவேறணும்னா சுற்றி வந்துடுங்க. மூணு பேரில் யாராவது ஒருத்தர் தவறுனா கூட சரி வராது, பார்த்து கவனமாக இருங்கன்னு சொல்லி சொன்னோன்னே சரி சாமி நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அடிமேல் அடி வச்சு ஒவ்வொரு ஆளாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம சாமுண்டேஸ்வரி பார்க்குறாங்க. ரொம்ப பெருந்தன்மையாக வந்து பார்க்குறாங்க. என் பொண்ணுக்காக எல்லாரும் எப்படி எப்படியெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. பாட்டியை நம்ம தள்ளி வச்சாலும் பேத்தி மேலே இருக்கிற அன்பு சற்று துளி அளவு கூட குறைஞ்சதா இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, பாத்தியா ஈஸ்வரி, நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கோம். ஆனால் அந்த ஒத்துமையை கெடுக்கிற மாதிரி தான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் நடந்துக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் எல்லாரும் எல்லார் மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கோன்னு உனக்கு தெரியுதாங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓகேங்க என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஈஸ்வரியும். அவங்களுக்கு ஒத்தாசை பண்ண போகணுன்னு தான் ஆசை, இருந்தாலும் வேணாம், அவங்க திருப்தியாக வந்து வேண்டுதல் வந்து செய்யட்டும், நம்ம பசங்களும் கூட நின்று வேண்டுதல் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பொறுப்பாக இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு ஈஸ்வரி மனசு பூரிப்படையுது. அப்படியே வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது, நம்ம இங்கேயே வந்து வெயிட் பண்ண வச்சுட்டு இவங்க எல்லாருமே போயிட்டாங்களே. பாட்டி ஒரு பக்கம் பரிகாரம் பண்ண போயிருப்பா, நம்ம அக்கா ஒரு பக்கம் எல்லாருக்கும் சாப்பாடு வந்து கொடுக்க போயிருப்பா. ரெண்டு பேரும் சந்திக்கவே கூடாது, அப்படி சந்திச்சாங்கன்னா சரிப்பட்டு வராதுன்னு சந்திரகலா வந்து கேவலமாக வந்து மனசில் நினச்சிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வேக வேகமாக வந்து எல்லாத்தையும் வந்து தேடிட்டு இருக்கிறப்ப அவர் சில பல சாமியாரெல்லாம் வந்து சந்திக்கிறாப்புல. அவங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு பணம் காசுலாம் கொடுத்து உதவி செஞ்ச உடனே அவங்க வர வழியில தான் ஒரு ஃபோனை வந்து எடுத்திருக்காங்க. அந்த ஃபோன் வேறு யாரோடதும் இல்லை, மாரியோட ஃபோன் தான். அதை வந்து கார்த்திகிட்ட வந்து கொடுக்குறாங்க. யாரோட ஃபோனுன்னு தெரில, இது உங்களுக்கு உதவி செஞ்சாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, சகல இந்த நம்பருக்கு ஃபோன் அடி அப்படின்னு சொன்னோன்னே மாரி நம்பருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பெல் எங்கே அடிக்குது? பாத்தியாப்பா மாரிக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஃபோனை தூக்கி வெளியே வந்து போட்டிருக்கான் சிவனாண்டி. என்ன தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க இது வரைக்கும் இந்த பக்கம் வராங்கன்னா சிவனாண்டியோட ஏரியா இங்கே பக்கத்தில் என்ன இருக்குன்னு விசாரிக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இங்கேருந்து இந்த ஊர் இருக்குப்பா, இந்த மூணு இடத்துலையும் அவனுக்கு சொந்தமான வீடுன்னு இருக்குது. ஏன்னா காளிமாக்கு சொத்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது நம்ம அத்தைக்கு ஏற்ற மாதிரி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க எங்கே வேணான்னு வச்சுருக்கலாம். ஒருவேளை அவங்க வீட்லேயே வந்து இல்லாமல் வேறு எங்கேயாவது கொண்டு போயிருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது? ஆமாம், இந்த வாட்டி அப்படி தான் வந்து யோசிப்பாங்க. என்ன செய்கிறதுன்னு சரியாக வந்து தெரியலங்கிற மாதிரி தீவிரமாக வந்து யோசிச்சுட்ருக்காரு. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனமும் கார்த்தியும் அடிமேல் அடி வச்சு அப்படியே அந்த பரிகாரத்தை வெற்றிகரமாக வந்து மூணு பசங்களும் நம்ம பாட்டியும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பரவாயில்லையே, பேத்திங்களும் பாட்டியும் சேர்ந்து இந்த பரிகாரத்தை நல்ல விதமாக வந்து செஞ்சு முடிச்சிட்டிங்க. சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும்னு எல்லாரும் அதை அப்படியே கீழே எடுத்து வைங்கன்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு கீழே எடுத்து வைக்கிறாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. நான் என் தங்கச்சிக்காக இந்த கஷ்டத்தை கூட தாங்க மாட்டேன்னா ரேவதி ரொம்ப பாவம், அவள் எங்களை விட்டு போயிடக்கூடாது, எங்கள் கூடயே நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறத நாங்கள் பார்க்கணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. பரமேஸ்வரி பாட்டி, பேராண்டி என்னப்பா எதுவும் தெரிஞ்சிச்சா? நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் மாரியோட ஃபோனை நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சிட்டோங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிப்பா நல்லதே நடக்கும், அந்த சிவனாண்டியை உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு நீ அழைச்சிட்டு வாப்பா, உன் வரவுக்காக தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னோன்னே, கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோன்னே, மயில் வாகனத்துக்கிட்ட ஃபோனை கொடுன்னு சொன்னோன்னே, பாட்டி உன்கிட்ட தான் பேசணுங்கிற மாதிரி ஃபோனை வந்து கொடுக்குறாப்புல நம்ம ராஜா. என்ன பாட்டி சொல்லுங்கன்னு மயில் வாகனம் வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, நீ எதுக்கும் கவலைப்படாத, கார்த்தி வந்து ரொம்ப கவலையில் இருப்பான், நீ தான் அவனை நல்ல விதமாக பார்த்துக்கணும். சரிப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாட்டி வந்து கோயிலில் பரிகாரம்லாம் செஞ்சுருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் குட்டி பசங்களும் மூணு பேரும் பரிகாரம் வந்து செஞ்சுருக்காங்கன்னு சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்க எல்லோரும் பரிகாரம் செஞ்ச விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப பெரிய விஷயந்தான், ஆனால் நமக்கு சாதகமாக என்ன அடுத்தது செய்யணும் தான் தெரிய மாட்டேங்குதுன்னு அந்த இடத்துல யோசிக்கும்போது சரவணன் கிட்ட ஃபோன் அடித்து ஹெல்ப் கேட்குறாரு நம்ம கார்த்தி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.